தமிழகவெற்றிக்கழக தலைவர் விஜய் அவர்களை prashantkishor அவர்கள் நேற்று சந்தித்து கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் பேசியிருக்காரு. இந்த prashantkishor யார், இவர் எதுக்கு இப்போ வந்து விஜயை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இப்போ எல்லாருக்குமே எழுந்திருக்கு. prashantkishorஐ பற்றி சொல்ல போகணுன்னா, இன்று வந்து பார்த்திங்கன்னா திமுக இப்போ ஆட்சியில் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் prashantkishor தான். 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறதுக்கு அப்போ வந்து திமுகவுக்கு தேர்தல் வியூக வகுப்பாளராக வந்து பார்த்திங்கன்னா prashantkishor இருந்தார். இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விஜயை சந்தித்ததற்கான முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா, விஜய் அவர்கள் இப்போ அரசியலுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் ஆகிட்டது. இப்போ வந்து வரக்கூடிய பிப்ரவரி 23ஆம் தேதியோட ஜனநாயகன் படத்தோட அந்த ஷூட்டிங் வந்து முடிய போகுது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சுற்றுப்பயணத்துக்கு அவர் வந்து தமிழ்நாடு முழுக்க போக இருப்பதாக வந்து பார்த்திங்கன்னா தகவல் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இவர் போகிறதுக்கான முக்கிய அந்த எந்தெந்த வகையில் எப்படி எப்படியெல்லாம் போகலாங்கிறத ஆதவ் அர்ஜுனாவோட அந்த வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனம் தான் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கியிருக்கிறாங்களாம். எங்கெங்கே போகலாம், யார் யாரை சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விஜய் வந்து இப்போ ஒரு பக்கம் வந்து அரசியலில் மிகப்பெரிய லெவலில் பேசு பொருளாக இருந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதிமுகவில் இருந்தும் நிறையா பேச்சுவார்த்தைகள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவோட விஜய் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நிறையா சோசியல் மீடியாவில் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஒரு நட்பின் அடிப்படையில், அதாவது prashantkishor அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களுக்கு நல்ல பழக்கம், விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரலாங்கிறதெல்லாம் முன்னாடியே அவர் சொல்லியிருக்காரு. அதனால வந்து தற்போது இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில் விஜய் அவர்கள் கூட்டணி வைக்கலாமா இல்லை தனித்தே போட்டியிடலாமா 2026 இதை பற்றியெல்லாம் பேசியிருப்பதாக தகவல் வந்திருக்கு. ஏன்னா வந்து விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய தலைமையில் தான் கூட்டணி, நான் யாருடைய தலைமையும் ஏற்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் திட்டவட்டமாக நேற்று கூட அறிவிச்சிருக்காரு. அதனால் விஜய் அவர்களுடைய தலைமையில் தான் 2026 தேர்தல் என்பது சந்திக்க போகிறாங்க தமிழகவெற்றிக்கழகம். அதனால் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னும் எந்த ஒரு கட்சியுமே கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் ஆயிடுச்சு, இன்னும் எந்த ஒரு கட்சியுமே விஜயை நோக்கி வரல. அதனால் இதை பற்றியெல்லாம் இந்த கூட்டணி வைக்கலாமா வேணாமா இதை பற்றியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2.5 மணி நேரத்தில் வந்து prashantkishorஓட விஜய் அவர்கள் பேசியிருப்பதாக தகவல் வந்து கிடச்சிருக்குங்கிறது தான் முக்கியமான செய்தி. இது போன்ற செய்திகளை நீங்கள் எப்போதும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை நீங்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.